வணக்கம், உங்கள் சிநேகிதி மாலதி மகாதேவன். இன்றைக்கி இந்த பதிவில் ஒரு குட்டி கதை பார்க்கலாங்களா? இந்த குட்டி கதையிலேருந்து யாருக்கு விமோச்சனம் சீக்கிரம் கிடைக்கும்ன்றதை நாம் தெரிஞ்சுக்கலாம். அப்படி சொல்கிற குட்டி கதை என்னன்னு கேட்கணும் இல்லைங்களா? வாங்க கதை கேட்கலாம். புத்தர் வாழ்ந்த காலத்தில் ஒரு கொலைக்காரன் இருந்தான். அவன் கொலை, கொள்ளை, திருட்டு எல்லாம் செய்கிறவன். ஏகப்பட்ட பாவங்களை செஞ்சுருக்கான். அவனுக்கு திடீர்னு ஒரு ஆசை என்னென்னா புத்தரை பார்க்கணும். புத்தரை எப்படி பார்க்கறது? அவனை பற்றி எல்லாருக்கும் தெரியும், அவன் திருடன் அப்படின்னு. அதனால் அவ்வளவு எளிதாக புத்தர் இருக்கிற இடத்துக்கு போக முடியாதுன்னு அவனுக்கு நல்லாவே தெரியும். அதனால் இரவு நேரத்தில் சுவரேறி குதித்து புத்தர் இருந்த மடத்துக்குள்ளே போகிறான். அங்கே அந்த நேரத்தில் யாரும் அவ்வளவா இல்லை. புத்தரும் பிக்ஷை எடுக்க போயிருக்காரு. அந்த மாதிரி சமயத்தில் அவன் இங்கும் அங்கும் நடந்துட்டு இருந்தானா. அப்போ ஒருத்தர் அவனை பார்த்துட்டு, யாருப்பா நீ அப்படின்னு மிரட்டி கேட்குறாரு. திருடன், ஐயா நான் திருட வரலைங்க, புத்தரை பார்க்கணுங்க, அதனால தான் வாசல் வழியாக வந்தால் நீங்கள் சந்தேகப்படுவீங்கன்னு சுவரேறி குதித்து வந்தேங்க, என்னை மன்னிச்சுக்கோங்க, புத்தரை பார்க்கணுங்க, அவ்வளோதாங்க அப்படின்னு சொன்னான் திருடன். உடனே அந்த சீடர் தம்மை விட உயர்ந்தவராகிய சாரிபுத்திரரிடம் இந்த திருடனை கூட்டிகிட்டு போகிறாரு. அவரும் இந்த திருடனை விசாரிக்கிறாரு. என்னப்பா இங்கே எதுக்கு வந்த அப்படின்னு கேட்குறாரு. அவர்கிட்டையும் தான் புத்தரை பார்க்க வந்ததா சொல்கிறான் திருடன். எனக்கு எல்லாமே வெறுத்து போய்விட்டதுங்க, என்னுடைய பாவங்கள்லேருந்து நான் விடுபடணும், பிராயச்சித்தமாக நான் சன்னியாசி ஆகிடணும்னு விரும்புகிறேன், மக்கள் தொண்டில் தீவிரமாக ஈடுபட வேணுங்க அப்படின்னு திருடன் கெஞ்சி கேட்டுக்கிட்டான். அங்கே இருந்தவங்க எல்லாரும் திருடன் கேட்டதை கேட்டு மிகவுமே ஆச்சரியப்பட்டாங்க. இவன் கொலை செய்தவன், கொள்ளை அடித்தவன், நிறைய பாவங்கள் செஞ்சிருக்கான், சன்னியாசி ஆவதற்குரிய தகுதி இவனுக்கு உண்டா அப்படின்ற சந்தேகம் அவர்களுக்கு தோன்றியது. அதனால் அவங்க எல்லாம் சேர்ந்து என்ன தீர்மானித்தாருங்கன்னா, அவனுடைய ஜோதிடத்தை பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த பிறவியிலாவது இவன் ஏதாவது கொஞ்சம் புண்ணியம் செய்திருந்தால் கூட போதும் அப்படின்னு நினச்சி சாரிபுத்திரர் அவனது ஜாதகத்தை பார்க்க ஆரம்பித்தார். அப்போது மடத்தில் இருப்பவர்களுக்கு ஒரு விபரம் தெரிய வந்தது. அதாவது பழைய பிறவிகளெல்லாம் இவன் இதை விட மோசமாக இருந்திருக்கான், ஒரு துளி கூட நல்லது செய்யலை, அதனால் அவனுக்கு விமோச்சனமே கிடையாது அப்படின்ற முடிவுக்கு தான் வந்தாங்க.
அது மட்டும் இல்லாமல் இப்படியும் ஒரு ஜென்மமா, இவனை உடனே வெளியில் தள்ளுங்க அப்படின்னு சத்தம் போட்டாங்க. திருடனுக்கு இதை கேட்டவுடன் கோபம் வரல, மாறா கஷ்டமாக தான் இருந்தது. புத்தரை நெருங்க கூட நமக்கு தகுதி இல்லை அப்படின்ற போது நாம் எதுக்காக உயிர் வாழணும் அப்படின்னு அவனுக்கு தோணுச்சு. அதனால் தற்கொலை செஞ்சுக்கிற எண்ணத்தோட அவன் வெளி மதில் சுவரில் தலையை மோதி உடைச்சி கொள்ள ஆரம்பித்தான். அந்த சமயம் புத்தர் வெளியே இருந்து உள்ளே வந்து கொண்டிருந்தார். தலையில் ரத்தத்தோடு இருக்கும் இவனை பார்த்து தடுத்து நிறுத்தினார். புத்தரை பார்த்ததும் அவனுக்கு ஒரே பரவசம். அவரது காலில் விழுந்து அழுதான். புத்தர் அவனுக்கு ஆறுதல் சொல்லி என்ன நடந்தது அப்படின்னு விசாரிக்கிறாரு. அவன் தான் தற்கொலை செய்து கொள்ள முயன்றதை பற்றி சொன்னான். ஏன் இவனை விரட்டினீங்க அப்படின்னு புத்தர் மடத்தில் இருந்தவர்களிடம் கேட்டார். அவர்கள் புத்தருக்கு விவரம் சொன்னாங்க. இவனை ஒரு வாரத்தில் தகுதி உடையவனாக ஆக்கிவிட முடியும் அப்படின்னு சொன்னார் புத்தர். ஆனால் சீடர்களுக்கு அதில் நம்பிக்கை வரலை. புத்தர் திருடனை பார்த்து, நீ என் கூடவே இருந்துக்க அப்படின்னு சொன்னார். அவனுக்கு ஒரே சந்தோஷம். ஒரு வாரத்தில் இவன் நல்ல புதிய மனிதனாக மாறிவிட்டான். அடக்கம், அமைதி, சாந்தம் எல்லாம் இவனுக்கு வந்து சன்னியாசி ஆவதற்குரிய தகுதியையும் பெற்றுவிட்டான் அப்படின்னு சொன்னார் புத்தர். சீடர்களுக்கு ரொம்பவே ஆச்சரியம். சாரிபுத்திரர், எப்படி இந்த அதிசயம் நடந்தது அப்படின்னு புத்தர்கிட்ட கேட்டார். அதற்கு புத்தர், சாரிபுத்திரா, நீ நல்லவன், ஆனால் உனக்கு ஞானம் இல்லை. பாவங்களின் சுமை என்ன என்பது உனக்கு தெரியாது. அதன் தவிப்பு எப்படி இருக்கும் என்பதும் உனக்கு தெரியாது. உனக்கு அந்த அனுபவம் இல்லை. அது மட்டும் இல்லாமல் நீ ஜோதிடத்தில் இவனது கடந்த காலத்தை மட்டும்தான் பார்த்த. இறந்த காலம் என்பது இறந்து போன காலம். அது எதற்கு பயன்படும்? முக்கியமாக எதிர்காலத்தை தான் நாம் நினச்சி பார்க்கணும். அதனை சரியான முறையில் உருவாக்கணும். தனது பாவ சுமையிலிருந்து, இறந்த காலத்திலிருந்து விடுபட இவன் பட்ட தவிப்பு தான் இப்போது இவனுக்கு விடுதலையை தேடி தந்திருக்கு அப்படின்னு சொன்னார் புத்தர். ஒரு விதத்தில் பார்த்தா நல்லவர்களை விட குற்றவாளிகள் தான் சீக்கிரம் பக்குவ நிலையை அடைய முடியும் போல இருக்கு. தங்களை நல்லவர்களாக நினைத்து கொண்டிருப்பவர்களுக்கு விமோச்சனமும் பரிபக்குவமும் சுலபமாக கிடைக்கிறதில்ல. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இந்த கதை இப்படி தான் சொல்லுது. ஆனால் உங்கள் கருத்து என்ன? கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாம் இன்னொரு கதையோட நாளைக்கு சந்திக்கலாம். நன்றி.